கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உலகமே இப்போ வந்து டிஜிட்டல் உலகம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஆன்லைன், இணையவழி பணப்பரிவர்த்தனை இந்த மாதிரி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து முதியோர்கள் எப்படி கவனமாக இருக்கணும், எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க?
இப்போ டிஜிட்டல் வந்தது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது, எல்லாருக்குமே வேலை ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு இப்போ இந்த 60 வயசானவங்களுக்கு அவங்க ஒரு 25-30 வயசில் வந்து ட்ரெயினில் போகணுன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரலில் போய் ஒரு 7 மணிக்கே நின்று க்யூவில் நின்று 8 மணிக்கு கவுண்டர் திறந்து அதை டிக்கெட்டு வாங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து திருப்பி ஆஃபீஸ் போகிறது பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி உங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் ஈஸியாக ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு இ-சேவா மையங்களோ இல்லை இன்டர்நெட் யாராவது ப்ரௌசிங் வச்சுருக்கிறவங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு. அப்போது டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகினே போகிறது. இப்போ எனக்கு எதுவுமே தெரியல டெக்னாலஜின்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரோ இன்னொருத்தர்ட்டே போய் போய் நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். சில நேரங்களில் ஒரு நல்ல மனிதராக இருக்கலாம், நல்ல மனிதரே சில நேரங்களில் கெட்ட மனிதராக இருக்கலாம். ஆனால் அவரோட காலகட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் மொபைலில் போய் சொல்கிறீங்க இருக்குது, சார் எனக்கு வந்து என் பையனுக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஒரு 50,000 ரூபாய் இந்த மொபைல் தரேன், நான் பையனோட அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறோம். அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் கூடிய இவருக்கும் ஒரு இப்போ 20,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா நம்மளுக்கு எப்படி தெரியும்? அப்போ அதனால் டெக்னாலஜியை வந்து லேர்ன் பண்ணிக்கணும். நம்ம என்னென்ன மைண்டில் என்ன அடிச்சுக்கூடாதுன்னா, இது என்னால் கற்றுக்க முடியாது, இது முடியாது அப்படின்ற மனசை உடச்சி நம்ம எல்லாமே நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ 2 வயசு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு யாராவது மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்களா? கிடையாது. அந்த குழந்தை எடுத்தோடனே நீங்கள் பார்க்கணும், அது என்ன ப்ரௌச்சர் படித்தா மொபைலை யூஸ் பண்ணுறது கிடையாது. கையில் மொபைலை கொடுத்துட்டீங்கன்னா அதை நோண்டு இதை நோண்டு கற்றுக்கலாம். அப்போ நம்ம ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்தில் அப்பா எனக்கும் கொஞ்சம் டெக்னாலஜி சொல்லிக் கொடு, நான் டெக்னாலஜியோட இருந்துக்கிறேன். நம்ம எல்லாமே 100% அப்டேட்டாக இருக்க முடியாது. ஆனால் பேசிக்காக என்னோட அன்றாட வாழ்க்கைக்கு என்ன டெக்னாலஜி தேவையோ அதை நம்ம வச்சுக்கிறது நல்லது தானே. இப்போ நம்மளுக்கே இன்றைக்கி வந்திருக்கே நிறைய ஃபெசிலிட்டி, டயபெட்டிக்ஸ் எவ்வளோ மெஷர் பண்ண மொபைலில் போட்டு வச்சுக்கலாம், நீங்கள் எத்தனை படிக்கட்டு ஏறி நடந்தீங்க இறங்குனீங்க, இதெல்லாம் இருக்குது இல்லையா நம்மளுக்கு. அப்போ டெக்னாலஜியை வந்து நம்ம வந்து ஏதோ பெரிய விஷயங்கள் இல்லாமல் நம்ம வேலைக்கு போயிருப்போம் 30 வயசில், அன்றைக்கி புதுசாக கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ண நம்ம வேலையே போய்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம காலகட்டம் ரிட்டையர் ஆகும்போது தெரியும் நம்ம வேலை எப்படி சுழுவாயிடுச்சு இந்த கம்ப்யூட்டரால் அப்படின்னு. இப்போ டெக்னாலஜி வந்து நம்மளோட தோழனாக பார்த்து நம்ம அதோட வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா எப்பயுமே நம்ம தோழனை எந்த வயசு இருந்தாலும் விட்டு பண்ண வேண்டும் இல்லையா? 60 வயசில் நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்க, அப்போ ஒரு தோழர் இருக்கார், 80 வயசில் அவர் வேற ஆளாக மாறிடுவாரா? அப்பயும் அவர் தோழர். அப்போது நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம தோழர் என்ற உணர்வுகளை அதோட நம்ம பழக ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நம்ம பற்றி புரிஞ்சிக்கிறது ரொம்ப ஈஸியாக போய்டும் நம்மளுக்கு.
சில பேர்லாம் எப்பொழுதும் அந்த வயது பற்றி அவங்க கவலைப்படாமல் எப்போதும் அந்த உழைப்பதற்கு வந்து தயாராக இருப்பாங்க. நான் வந்து என் உடம்புல கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் உழைப்பேன், அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
இல்லை இப்போ நம்ம பார்க்கலாம், ஒரு சைடில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இன்னொரு சைடில் ஏர்ன் பண்ணுற காலத்திலேயே வேலை வாய்ப்பு இழக்கிற சூழ்நிலையும் இருக்குது. நம்மளே பார்க்குற இன்றைக்கி ஐடி இண்டஸ்ட்ரியில் 45-50 வயசுலேயே வேலை போய்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சில நேரத்தில் 60 வயசுலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், வளரும் போதே வேலையை சார்ந்து இல்லாமல் வேலையை தாண்டி நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்க முடியுமான்னு ஒரு ப்ராக்டிஸில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு காலத்தில் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் மிஷின் இருந்தது, நீங்கள் ஏதாவது ஒன்று போனால் ஒருத்தருக்கு அடிச்சு கொடுத்து டைப்ரைட்டிங் பண்ணுறதுக்கு, அதே ஒரு பொருள் ப்ரொஃபஷனாக வச்சு நிறைய பேர் குடும்பங்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. டெக்னாலஜி வந்தோடனே அவங்கெல்லாம் காணாமே போயிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டேன். எனக்கு வந்து எக்ஸ்பர்டர்ஸ் வந்து அக்கௌண்ட்ஸில் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். எனக்கு எங்கள் ஆஃபீஸில் நான் ஜிஎஸ்டிலாம் பார்த்துருந்தேன். அப்போ நீங்கள் ஒரு சின்ன வணிகத்துக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி எப்படி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது, இல்லை இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எப்படி ஃபைல் பண்ணுறது, அன்றாட கணக்குகளை எப்படி எழுதுறது, அந்த சின்ன என்ட்ரி இருக்கிற 4 பேர் இருப்பாங்க. அவர் வந்து +2 படித்த பசங்களை வச்சு மேனேஜ் பண்ணியிருப்பார். இவர் சிறிய தொழில் தான் அறிவு இருக்கும். இவருக்கு வந்து இந்த அக்கௌண்டிங் பற்றி தெரியாது. நான் ஒரு அக்கௌண்டண்ட்டாக போய் ஒர்க் பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாளாக போய் ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. சரி, எனக்கு சுத்தமாக எஜுகேஷனே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஃப்ளாட்ஸ் இருக்கலாம், ஒரு 10 பில்டிங் 20 பில்டிங்கில் ஒரு ஃப்ளாட்ஸ் இருக்கலாம். அங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி தேவைப்படலாம், நீங்கள் செக்யூரிட்டியாக கூட போகலாமே. இப்போ நம்ம ரிட்டையர் ஆனும்போது என்னென்னா, எந்த வேலை இழிவு எந்த வேலை இழிவு இல்லாமல் நம்ம இருந்தானா நம்ம போய் வேலை செய்யலாம். வேலை செய்யறதுனால நம்ம உடல் பாகங்கள் எல்லாமே வைப்ரண்ட்டாக ஆக்டிவாக இருக்குது. அப்போ நம்ம ஏதாவது ஒன்று சிந்திக்கனே இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ சிந்திக்கும் போது பிரெயினும் ஆக்டிவாக இருக்கும். இப்போ பிரெயின் ஆக்டிவாக இருக்குது, கை கால் ஆக்டிவாக இருக்கிற மனிதர்களுக்கு வந்து நோய்வாய்ப்படுறது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டு உங்களுக்கு பணமே தேவையில்லைன்னா கூட இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சால் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு பணம்லாம் அடிக்குவேட்டாக இருக்குது, ஆனால் நான் ஆக்டிவாக வச்சுக்கணும், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் போய் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களோட பகிர்ந்துக்கலாம். இல்லை ஒருத்தர் நிறைய பேர் பேசுறதுக்கே ஆள் இருக்காது, அவங்க குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, ஒரு முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களோட போய் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசலாம், எங்கேஜ் பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் எங்கேஜ் பண்ணிக்கலாம், இன்னொரு ஆளை எங்கேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு சேரிட்டி பண்ணலாம், ஒரு சோஷியல் சர்வீசஸ் ஆக்டிவிட்டீஸில் போய் நான் பங்கு பெறலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஆக்டிவாக இருக்கலாம். அதுலேருந்து ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு வேலை வாய்ப்பு கூட கிடைக்கலாம். ஒரு நீங்கள் சோஷியல் சர்வீஸ் பண்ணுற இடத்துல கூட நல்ல அக்கௌண்ட் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க, இல்லைங்க அக்கௌண்ட் பார்த்துக்கிறதுலாம் இருக்கார், அவர்கிட்ட போய் பேசிட்டு வரதுக்கு ஒரு நல்ல ஆள் இல்லைங்க, எங்கள்கிட்ட ஒரு லாயர்கிட்ட போய் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களான வாய்ப்புகள் இருக்குது நம்மளுக்கு. அப்போது நம்ம மனதை திறந்த மனநிலையில் இருந்தோம்னா வேலை வாய்ப்புன்று கிடையாது. இன்றைக்கி நீங்கள் சராசரியாக ரோட்டில் போய் பாருங்கள், நிறைய இடத்துல வேலைக்கு ஆட்கள் தேவைங்கன்னு தான் போர்டு இருக்குது. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இந்தியாவில் வேலை வாய்ப்புகள் இல்லைன்ற. நீங்கள் எந்த துணி கடைக்கு போங்க, ஒரு மொபைல் கடைக்கு போங்க, வாசலில் ஒரு போர்டு மாட்டிருக்காங்க, வேலைக்கு ஆட்கள் வேணும். அப்போ நீங்கள் வைப்ரண்ட் ஹெல்த்தியாக இருந்தால் அந்த மாதிரி வேலைக்கு கூட நீங்கள் போகலாமே இல்லையா? ஸோ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சிந்திப்பு திறன் நல்லாயிருக்கும். சிந்திக்க திறன் நல்லா இருந்தால் எந்த வேலையும் உங்களால் கையாளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
வயது ஆக ஆக உடலில் வந்து பல விதமான அந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் அதற்கு அந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அதற்கு வந்து எந்த அளவுக்கு செலவு பண்ணலாம், என்னென்ன மாதிரியான அதற்கு திட்டங்கள் அந்த இதெல்லாம் இருக்குது?
ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி மினிமமாக நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கணும். ஏன் 4 வருஷம் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. நிறைய நேரத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிலாம் சொல்கிறாங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் எயில்மெண்ட்ஸ் அப்படின்னாங்க. நாள்பட்ட வந்த நோய்களுக்கெல்லாம் வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் கவரேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் 60 வயசில் ரிட்டையர் ஆகும்போது அன்றைக்கி ஒரு பாலிசி வாங்குறேன், 63வது வயசில் எனக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டேன்னா அது என்கிட்ட சேமிப்பு ரிட்டையர் ஆன பணத்தெல்லாம் செலவு பண்ணுறேன். அப்போ நான் 56 வயசுல அந்த பாலிசி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. 60 நான் ரிட்டையர் ஆன அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு ப்ராப்ளம், அப்போ அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. அப்போ எல்லாருக்குமே ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ரொம்ப தேவை. இது நிறைய பேருக்கு புரிஞ்சுதோ இல்லையோ இந்த கோவிட் சொல்லி கொடுத்துருக்கு. எத்தனையோ நேரத்தில் வந்து எங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் நாங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கி வச்சுக்கோங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னதெல்லாம் புரியல.
ஆனால் அந்த கோவிட் வந்து எக்கச்சக்க பேருக்கு சொல்லி கொடுத்தேன். ஏன்னா இப்போ டேட்டாவே கவர்மெண்ட் டேட்டா ரிலீஸ் பண்ணுறதே ஆஃப் லேட் ரொம்ப பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கியிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும், இன்றைக்கி ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் செலவுகள் பயங்கரமான ஒரு செலவுகள் ஆகிடுது. அப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கணும். அப்போ நான் என் மனைவி இருக்கேன், நான் என்ன மாதிரி ஒரு பாலிசி வாங்குறது? அடுத்த கேள்வி, வாங்கிக்கோன்னு சொல்லிட்டீங்க, எப்படி வாங்குறது அப்படின்னா, அப்போ நம்ம ஒரு ஃப்ளோட்டர் பாலிசி அப்படின்னு வாங்கிக்கலாம். ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ளோட்டர் பாலிசி வாங்கிக்கலாம். ஃப்ளோட்டர் பாலிசின்னு என்னென்னா, நான் யூஸ் பண்ணிக்கலாம் 10 லட்சம் வரைக்கும், என் மனைவி 10 லட்சம் வரைக்கும், யாருக்கு நோய்வாய் இருக்கோ அவங்க பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட் லெவலில் வைக்கலாம். நான் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கேன் சார், எனக்கு 10 லட்சத்துக்கு மேலே செலவு வந்தால் நம்ம என்ன பண்ணோம்? அதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாங்க. ஆட்டோ ரீஸ்டோரேஷன் ஃபெசிலிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை முதல் 10 லட்சம் நீங்கள் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 10 லட்சம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா சூப்பர் டாப் அப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்கிட்ட 10 லட்ச ரூபாய்க்கு பாலிசி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் சார் எனக்கு ஒரு 25 லட்சம் பாலிசி கொடுங்க, எனக்கு ஆல்ரெடி 10 லட்சம் இருக்குது, 10 லட்சத்தி 1,000 ஒரு ரூபாயிலேருந்து எனக்கு செலவானா எனக்கு கவரேஜ் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாலிசியோட ப்ரீமியம் பார்த்தா ரொம்ப குறைவு. ஒரு பாலிசி ஃபுல் டைம் பாலிசி பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சூப்பர் டாப் அப் எடுக்க போனால் 8,000 9,000 ரூபாயில் ஆயிடுது. அப்போது என்னோட கவரேஜ் 25 லட்சம் வரைக்கும் என்னோட கவரேஜ் இருக்குது. அப்போ என்னுடைய கவரேஜ் இருக்கிறதுனால என் உடல்நிலை பற்றி எனக்கு பயம் கிடையாது, என் குழந்தைங்களுக்கும் அதனால் பேர்டன் கிடையாது. நான் திடீர்னு அவங்களே ஹோம் லோன் வாங்கி அவங்க குழந்தைங்களை பராமரிக்கிறதுக்கு எல்லாத்துலேயும் செலவு பண்ணியிருப்பாங்க. திடீர்னு ஒரு குடும்பத்தில் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே கஷ்டம் இல்லையா? ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வந்தோன்னா அதோட முடிஞ்சு போயிடுது இல்லை, போஸ்ட் மெடிக்கலும் நம்மளுக்கு தேவைப்படுது, அதை சார்ந்து வருது. அப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் தேவை. இப்போ கவர்மெண்ட்டே வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு அப் டு 5 lakhs வரைக்கும் கவர்மெண்ட்டே அந்த ஹெல்த் பாலிசி கொடுக்குறப்போ நீங்கள் இந்த கேட்குறவங்க லிசனர்ஸ் இந்த மாதிரி பாலிசி எடுக்கலை அப்படின்னா நீங்கள் போய் அந்த பாலிசியை வாங்கிக்கலாம். இதுக்கு மத்திய அரசாங்கத்தில் கூட 1947 அப்படின்னு ஒரு தொடர்பு கொள்ள ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சந்தேகங்கள் விளக்கங்கள் வேணும்னா அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதுலேயே நிறைய விஷயங்கள் சொல்கிறப்ப எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஒரு டாக்டர் வேணும், நான் யார் அணுகலான்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அங்கேயே கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் கேட்டுகிட்டே இருக்கணும். ஃப்ரீ டயத்தில் வெறும் பாட்டு உண்டியே கேட்டுக்காம இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறதுனால என்ன இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் விரிவடைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம போய் பார்த்துக்கலாம். அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பாக நமக்கும் நம்ம மனைவிக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பாலிசி எடுத்துக்க வேண்டியது காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்ம
நிதி பாதுகாப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லலாம் சார்?
நிதி பாதுகாப்புன்றது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நீங்கள் புரிஞ்சதான் நம்ம பாதுகாக்க தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா தெரியாது இல்லை, இல்லை போய் யாரோ ஒருத்தருக்கு சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட 10 லட்சம் கொடுங்க, உங்கள் 10 லட்சத்தை நான் 2 வருஷத்தில் 25 லட்சம் ஆக்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துடக்கூடாது. அப்போது நமக்கு தெரியாதவங்கள்ட்ட வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பணத்தை பற்றி ரெஃபரன்ஸ் மூலியமாக போய் தான் யூஸ் பண்ணிக்கணும். டேரெக்டாக நம்ம போகிறதுல ரிஸ்க் நிறைய இருக்குது. நம்ம பார்க்குற ஆள் யாருன்னு தெரியாது இல்லையா? அப்போது அவங்க வந்து ஒரு சர்டிஃபைடு ஆளாக இருக்கிறாங்களா, ஒரு அரசாங்கத்தில் லைசன்ஸ் வழியாக வாங்கினவங்களா இருக்காங்களா, இது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கும். இது கேரண்டி கொடுக்குன்னு கிடையாது, கம்ஃபர்ட் கிடைக்கும். இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தில் கேட்டுக்கலாம். இல்லாட்டி நம்ம பசங்கள்ட்டே உட்காந்து இன்றைக்கி என்ன முதலீடுகள் இருக்குது, அதை பற்றி எதெல்லாம் தமிழில் நம்மளால் யூடியூப்பில் போய் பார்க்க முடியுமோ, கேட்டு புரிஞ்சிக்க முடியுமோ, இதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டு தான் பாதுகாக்க முடியும். பாதுகாக்கிறது தனியாக எடுத்து போய் பேங்க் லாக்கரில் வச்சிருவோம்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட பணம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து போய் எஸ்பி அக்கௌண்ட்லேயே போட்டுருவோம்னு வச்சுக்கோங்க. பாதுகாப்பாக இருக்கட்டும். எஸ்பி அக்கௌண்ட் போட்டு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருந்தால் தான் யாராவது திருட முடியும். நான் நெட் பேங்கிங்கை யூஸ் பண்ணிக்கல, டெபிட் கார்டும் யூஸ் பண்ணிக்கல, நான் வெறும் செக்கை எடுத்துகிட்டு போய் நான் வாங்கின்னு வரேன். அப்போ என் பணத்தை யாரும் எடுக்க முடியாதுல்ல இப்படின்னு சொல்லலாம். அப்போது எனக்கு வீடு பேங்க்கில் எஸ்பி அக்கௌண்ட்டில் எனக்கு 3% வட்டி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. விலைவாசி 7% இருக்குது. அப்போ வருஷம் வருஷம் என்னோட பணம் எவ்வளோ குறையுது? 4% குறையுது. என்கிட்ட 10 லட்ச ரூபாய் இருக்குது, எஸ்பி அக்கௌண்ட்லேயே வச்சிருக்கிறேன், எனக்கு 3% வட்டி கொடுப்பான். அந்த காலகட்டத்தில் 7% விலைவாசி வீக்கம் இருக்குது. அப்போ 7 - 3 பண்ணால் 4%. அப்போ 10 லட்ச ரூபாய்க்கு 4% லாஸ் ஆகுது. அப்போ 40,000 ரூபாய் எனக்கு லாஸ். நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் எனக்கு 40,000 ரூபாய் லாஸ் ஆகிடுது. அப்போது பணத்தை பாதுகாக்கிறதுன்றது இந்த முதலீட்டோட ஐடியாக்கள் புரிஞ்சால் தான் உங்களால் பாதுகாக்க முடியும். வெறுமை பருப்பு டப்பாவில் வச்சுக்கிறோம், புளி டப்பாவில் பணம் வச்சுருக்கோம், இது பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா பண வீக்கம் வந்து உங்கள் பணத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியாமல் அது காலி பண்ணிடும். அதுதான் அதோட விஷயங்கள்.
டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பண பரிவர்த்தனையில் டிரான்சாக்ஷனில் அதில் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்?
ஆமாம், தனி ஆமாம்
அந்த பாஸ்வேர்டு அது இதெல்லாம் வச்சுருக்கிறது.
ஆமாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். ஜிமெயில் யூஸ் பண்ணுவோம், டெபிட் கார்டு யூஸ் பண்ணுவோம், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவோம். இப்போது பாஸ்வேர்டு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்ரி 3 months 6 months உங்கள் பாஸ்வேர்டு மாற்றிகிட்டே இருக்கணுன்றாங்க. அது இன்னும் எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள். நான் ஒரு பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சிருப்பேன், திடீர்னு 6 மாதம் கழிச்சு மாற்றிருப்பேன், எனக்கே தெரியாது. 4 வாட்டி பழைய பாஸ்வேர்டு எனக்கு லாக் பண்ணிவிடுவோம். திருப்பி நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது இருக்குது. அப்போது பண பரிவர்த்தனை பண்ணும்போது இன்றைக்கி டிஜிட்டல் மயம் ஆனதுனால பாஸ்வேர்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பெரிய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு நிறைய ஆன்லைனில் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்குறாங்க, சேஃப்டியாக பாஸ்வேர்டு இருக்குது. இல்லாட்டி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நோட்டில் நமக்கும் நம்ம மனைவி உண்டிக்கு தெரிஞ்சிருக்கிற மாதிரி எழுதி வச்சிருந்தேன், குட்டி குட்டியாக எழுதி வச்சு போயிடலாம். இப்போ நான் வெளியில் போகும்போது அந்த நோட்டை உண்டி கையில் எழுதின்னு போகலாம். இல்லாட்டி எனக்கு என்ன பணவர்த்தனை பண்ண போகிறேனோ அதுக்கு என்ன தேவையான இன்ஃபர்மேஷன் ஒரு சின்ன பேப்பரில், ஒயிட் பேப்பரில் எழுதி போய் நான் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆன்லைன் அது IMPSல பண்ணலாமா இருக்கிறோம், நெஃப்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இருக்கிறோம், RTGSல பண்ணுறோம். அந்த டிரான்சாக்ஷனுக்கு என்ன வேணுமோ அதை உண்டி எழுதி வச்சு நான் போய் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல்லே நம்ம பண்ணும்போது என்ன ஆகுறதுன்னா, சில நேரங்கள் விஷயம் தெரியாமல் மொபைல் ஹேக் பண்ணி பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 2 விதமான பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கணும். ஒரு பேங்க் அக்கௌண்ட் பண பரிவர்த்தனை ஆன்லைனில் பண்ணிக்கிறதுக்கு, டிஜிட்டல் வழியாக பண்ணிக்கிறதுக்கு, இன்னொன்று டிஜிட்டல் இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. இப்போ நம்ம டிஜிட்டல் வழியாக பண்ணுறதுக்கு எவ்வளோ பணம் தேவையோ மாதம் மாதம் அதுக்குண்டி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு டிஜிட்டலாக எனக்கு தேவை ஒரு 20,000 ரூபாய் தான் மாதம் எனக்கு டிஜிட்டலாக எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன், இல்லை 50,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அப்போ அந்த 50,000 ரூபாய் தான் அந்த அக்கௌண்ட்டில் இருக்கணும். அப்போ நம்ம 2 பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ஒரு அக்கௌண்ட் பேங்க் ஏ அக்கௌண்ட், இன்னொரு பேங்க் பி அக்கௌண்ட். ஏ அக்கௌண்ட்டில் வந்து நான் டெபிட் கார்டு கூட வச்சுக்க மாட்டேன், செக்கை கொண்டு போய் கொடுப்பேன், செக்கில் பணத்தை வாங்கி வந்துடுவேன். இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒன்லி டிஜிட்டல் வழியாக நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். யாருக்கா ஒருத்தர் காய்கறி கடைக்கு போனாலும் மொபைல் வச்சு QR code வச்சு ஸ்கேன் பண்ணி பண்ணிட்டோம். இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். அப்போ என்ன பண்ணுங்கள், 1 ரூபாய்க்கே இன்றைக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். 1 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், 2 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், 5 ரூபா பண்ணுங்க. எதுவும் கற்றுக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா கூட செலவு பண்ணுங்களேன். ஒரு 100 டிரான்சாக்ஷன் பண்ணிட்டுருங்க, ஒரு ஒரு ரூபாய் 100 டிரான்சாக்ஷன். அப்போ நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்கல்ல. அப்போ 100 ரூபாயில் உங்களுக்கு வர்த்தகம் ஒன்று சொல்லி கொடுத்துறாங்க, டிஜிட்டல் பரிவர்த்தனை சொல்லி கொடுத்தா நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ் தானே. இப்போ நான் கால் கடந்து இங்கேருந்து போய் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு எனக்கு மொபைல்லே பண்ணிடலாம் இல்லையா? அப்போ அந்த இன்னொரு பேங்க் பி அக்கௌண்ட்லேருந்து இதை ஆப்ரேட் பண்ணுறோம். எதுனோ தவறானா கூட எனக்கு அமௌண்ட் கொஞ்சமாக தானே போகும். ஒரு இடத்துல நம்மளே அவசரத்தில் வந்து 5000 ரூபாய் இருக்கும், 50,000 ரூபான்னு அடிச்சிடுறோம். அந்த பேங்க்கில் லிமிட்டே நம்ம 30,000 ரூபாய் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, பணம் ரிஜெக்ட் தான் ஆகும். அப்போது அந்த மாதிரி பண வர்த்தனை பணம் பார்க்கும்போது டிஜிட்டலில் பண்ணும்போது இந்த மாதிரி 2 பேங்க் அக்கௌண்ட் வச்சு ஒரு பேங்க் அக்கௌண்ட் டிஜிட்டலுக்காகவும் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எனக்கு வயசாக எடுத்து என் குழந்தைங்களே எல்லாம் பார்க்கலாம் சொல்லலாம் அப்படின்றப்ப நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா மேலே நாடுக்கு குழந்தைங்கள்லாம் போயிடுறாங்க. அவங்க டைமும் நம்ம டைம் வேறு. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 5000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண யாரை போய் கேட்பீங்க? இப்போது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கிற மாதிரி நீங்கள் உண்டி கற்றுக்காம என் ஒய்ஃபுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு இல்லாமல் நீங்கள் பண்ணுற வேலையை அந்த நீங்கள் 100 ரூபா போட்டு 100 டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு 100 ரூபா 100 வாட்டி டிரான்சாக்ஷன் பண்ணிடணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா டிஜிட்டல் உங்களோட வாழ்க்கைக்கு வந்துடும். எப்போ கற்றுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, நம்ம குழந்தைங்களே ஆகிடணும். ஒரு விஷயங்கள் கற்றுக்கும் நம்ம குழந்தையாயிடணும். குழந்தைங்களை கற்றுக்கணும் ஆர்வங்கள் வந்துடும்ல. ஆர்வங்கள் வந்தால் கற்றுக்கிறது ஈஸியாகிடுங்களா. இப்போ நம்ம 20 வயசில் ஒரு பெண்ணை ஒரு காதலிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணை பற்றி எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேட்டுக்க விருப்பப்படுவோம். அப்போ மாதிரி எதை பார்க்குறோமோ அதை வந்து நம்மளோட காதல்னா காதலியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன்னா 60 வயசுக்கு மேலே தூய அன்பு தானே இருக்கும். அப்போ உங்களுக்கு தூய அன்பு இருக்கும்போது அதை லேர்ன் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லையா? அப்போ லவ் பண்ணுறது ஒரு கெட்ட வேர்டு இல்லை. எதை பார்க்குறோமோ அதை லவ் பண்ணுறோம். நம்ம மொபைல் ஃபோனை லவ் பண்ணுறோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரனை லவ் பண்ணுறோம், தெரியாத ஒரு மனிதர்கள் கஷ்டப்படுறாரு அவரை நம்ம லவ் பண்ணுறோம். இது மாதிரி பண்ணும்போது என்னன்னா நம்ம எண்ணங்கள் விரிவடையும். அப்போ கற்றுக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சின்ன குழந்தைகிட்ட கூட கற்றுக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்தை 8ஆம் கிளாஸ் தான் படிக்கும். அந்த குழந்தை ஜிபே அனுப்புறதுனா என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த குழந்தைகிட்ட நம்ம கற்றுக்கலாம். நம்ம கிராண்ட் சில்ட்ரன்ஸ் கூட நம்ம கற்றுக்கலாம். அப்போ கற்றுக்கிறதுக்கு வயது தடையல்ல, நம்ம மனசு தான் தடை. அதை உடச்சிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாமே ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம
ஒரு காலத்தில் வந்து இந்த பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, பண்டமாற்று முறை.
ஆமாம்
அதிலிருந்து இப்போ வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வரைக்கும் வந்துருச்சு. அந்த தொழில்நுட்பம் வந்து வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு.
ஆமாம்
அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க வந்து செயல்படுத்தணும் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ஒரு ஃபார்மராக இருக்கேன், நானும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் டிஜிட்டலாக. நான் ஒரு சின்ன கம்பெனியில் இருக்கேங்க, நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் வேலை தான் செய்கிறேன், எனக்கும் டிஜிட்டலுக்கும் சம்மந்தமே இல்லை, அதனால எனக்கு வந்து இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்றது கிடையாது. கற்றுக்கிறதுக்கு வந்து மனசு தான் தடையாது, வந்து வயசு தடை கிடையாது. நீங்கள் என்ன கற்றுக்கணாலும் திறந்த மனத்தோட போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை மனசில் வச்சிங்கன்னா எல்லாமே கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு கற்றுக்கிறதே 10 வருஷம் கழிச்சு பிரயோஜனம்லாம் போயிடலாம். இன்னொரு டெக்னாலஜி பரிமாணம் வரலாம். அப்போ நீங்கள் இன்னைக்கு கற்றுக்கினா இன்னும் கொஞ்சம் போய் கற்றுக்கிறதுக்கு ஈஸியான இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கையை ரொம்ப இனிமையாகும். ரிட்டையர் ஆனப்புறம் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன வயசுலனாலும் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ, அன்றைக்கி கூட்டு குடும்பமாக இருந்திருப்பீங்க, குடும்பத்தில் பேரண்ட்ஸை காக்கணும், உங்கள் சிஸ்டருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், இல்லை இன்னொரு தம்பி படிப்புக்கு யூஸ் பண்ணணும், இது மாதிரி ஏதோ ஒரு வேலை பிடிச்ச வேலைக்கு இல்லாமல் கிடைச்ச வேலைக்கு போயிருப்பீங்க. 60 வயசுக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டையர் ஆனப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை பண்ணலாம். அப்போ நீங்கள் இப்போ 30 வயசில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும், வேலையை தாண்டி என்கிட்ட ஒரு பேஷன் இருக்கணும். அது நீங்கள் ஒரு கிட்டார் வாசிக்கிறதா இருக்கலாம், ஒரு ஃப்ளூட்டாக இருக்கலாம், ஒரு வீணையாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வோக்கலாக இருக்கலாம், ஒரு டான்ஸாக இருக்கலாம். இது மாதிரி நீங்கள் சின்ன வயசுலேயே கோர் ஆக்டிவிட்டிலேருந்து தாண்டி இன்னொரு விஷயங்களை பழக்கப்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மனிதர் டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறாரு, உணவுகளை பார்த்து சாப்பிட்றாரு, பசிக்கும் போது தான் புசிக்க வேண்டும். நம்ம எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்த விஷயம் இல்லை, நம்ம என்றைக்கோ எழுதி வச்சிருக்கான், பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்கான், அதே உனக்கு மருந்து. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வந்தோம்னா எப்பயுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் கடைசி வாழற நாட்கள் ஃபுல்லாக சந்தோஷமாக வாழ்ந்து அடுத்து நம்மளுக்கு உதவியோட அடுத்தவர்கள் எப்படி உதவியாக இருக்கணும் இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை எப்பயுமே இனிமையாக இருக்கும்.
ஒரு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சு அவர்கள் வந்து அந்த மாத சம்பளம் வாங்குறவங்க, அவங்க ரிட்டையர் ஆகும்போது என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுலாம் அதிக அளவில் பேசணும் சார். இப்போ இந்த தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ ஆட்டோ ஓட்டுவாங்க, மற்ற தொழில்கள் செய்வாங்க, சிறு சிறு தொழில்கள் செய்வாங்க.
ஆமாம்.
அவங்க அன்றாடம் அன்னன்னைக்கு வருமானம் வரும், அதை செலவு செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நிதி மேலாண்மை, நிதி ஆலோசனைங்கிறது என்ன சொல்லலாங்க?
இல்லை, இப்போ எல்லாருக்குமே சார் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு நான் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் வருமானம் வருது. நான் வாடகைக்கு தான் ஓட்டுறேன், 500 ரூபாய் நான் யாருக்கு கொண்டு போய் கொடுத்துருவேன். என்கிட்ட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தான் என்னால் நிற்கிறது. அந்த 1000 ரூபாயில எனக்கு குடும்ப செலவுக்கு, அன்றாட குடும்ப செலவுக்கு ஏதோ பணம் தேவை. என்னோட குழந்தைங்களும் படிக்க வைக்கணும் இல்லை. அப்போ நீங்கள் பேங்க்குக்கு போய் ஒரு 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு ஒரு ஆர்டி போடலாமா? இப்போ குழந்தைங்களுக்கு செல்வ மகள் திட்டம்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மத்திய அரசு. செல்வ மகள் திட்டம்னு ஒரு திட்டத்தை போஸ்ட் ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் செல்வ மகள் திட்டத்தில் கொஞ்சம் போய் பணம் போடலாம். செல்வ மகன் இருக்கானா அவனுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. இது என்னவோ மாதம் போடுறதுக்கு பதிலாக டெய்லி 100 ரூபாய் 200 ரூபாய் ஏதோ ஒன்று கட்டிகிட்டே வரலாம். இப்போ சார் டெய்லி டெய்லி எடுத்துகிட்டு போய் என்னால் எப்படி சார் கட்ட முடியும், எனக்கெல்லாம் வசதி இல்லை, அதெல்லாம் டெய்லி என்னால் பண்ண முடியும். அப்போது உங்களோட ஆட்டோ டெபிட்டில் வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு உங்கள் வண்டியில் வர்றார் ஒருத்தர், அவர்கிட்ட சொல்லி அப்பா எனக்கு ஜிபே பண்ணிட்டுப்பா, இல்லை IMPS வழியாக அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுப்பா, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் விழுந்துடும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் டெபிட் ஆகிடும் இல்லை. இப்போது பேங்க்கில் போய் வைக்கும்போது தொழிலாளர்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 12 ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்டு ஒன்றுக்கு 12,000 ரூபாய். நீங்கள் போகும்போது விபத்து ஏற்பட்டுருது, கை கால் அடிபட்டுருது, அந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 12 ரூபான்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆண்டு ஒன்றுக்கு 12 ரூபாய். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு ஏதோ உயிருக்கு பிரச்சனை ஆகுது, 330 ரூபாய்க்கு ஒரு பாலிசி வச்சிருக்காங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கே அந்த ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அப்போ இதை நீங்கள் வாங்கிக்கணும். அப்போ தொழிலாளியாக இருக்கிறேன் நான் குறைவாக சம்பாதிக்கிறது ஒரு விஷயங்களே கிடையாது. நீங்கள் நிறைவாக சிந்திச்சிங்கன்னா உங்களால் பண்ண முடியும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் கூட மாதம் 100 ரூபா முதலீடு பண்ணலான்றாங்க. அப்போ மாதம் 100 ரூபா முதலீடு. அப்போ முதலீடுன்றது வந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டிங்கன்னா என்கிட்ட பணம் இல்லை அதனால் சேர்க்கலன்ற ஒரு நம்ம அந்த ஒரு எஸ்கேப் ரூட்லேருந்து நம்ம எஸ்கேப் பண்ணலாம். அப்போ சின்ன சின்ன தொழிலாக நீங்கள் ஒரு காய்கறி கடை வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு இஸ்திரி பண்ணுங்கள், நீங்கள் ஒரு வீட்டில் வேலைக்காரராக போங்க, அந்த வீட்டில் வேலை செய்கிறீங்க, ஒரு தோட்டக்காரராக போங்க, ஒரு செக்யூரிட்டியாக போங்க, யார் இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு 100 200 ரூபாய் சேர்க்கணும் அப்படின்ற உணர்வு இப்போ இல்லைன்னா ரிட்டையர் ஆகிட்டு நம்மளை யார் காப்பாற்றுவாங்க? அப்போது எந்த விதமான தொழிலாளர் கிடையாது. நீங்கள் ஒரு கார்பரேட்டில் தான் ஒர்க் பண்ணால் தான் சேர்க்கணும்னு அவர் இல்லை, யாராக இருந்தாலும் சேர்க்கணும். இப்போ திட்டமிடு வாழறது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள். இது முதல்ல நம்ம சொன்ன திட்டமிடல் வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள், இருக்கிற இல்லாதவனு கிடையாது.
இனிமையான முதுமைக்கு இந்த நிதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும்?
இப்போ என்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என் கிராண்ட் டாட்டர் என் கிராண்ட் சில்ட்ரனுக்கு ஒரு பர்த்டே, அவனுக்கு பிடிச்ச ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறார். அவருக்கு வந்து அவரோட பர்த்டே இல்லை, அவரோட மேரேஜ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அவரை போய் நான் பார்த்து என் கூட வாழப்பா ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு வரலாம், அவங்க குடும்பத்தோடு போய் சாப்பிட்டு வரலாம். இதுக்கு நிதி உபயோகப்படுமா படாதா? இல்லை நம்ம போகிறோம், ஒருத்தர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கு, நம்மளோட சொந்தக்காரர் இருப்பார், நம்மளோட பிரதராக இருப்பார், நம்ம பிரதர் இல்லாமல் இருப்பார், யாராக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு கூட ஒன்று இருக்காது. அப்போ உங்கள்கிட்ட பணம் இருந்தால் எடுக்கலாம். பணம் வந்து கெட்ட வார்த்தை கிடையாது, பணம் நல்ல வார்த்தை. அது யார் உபயோகப்படுத்தாங்களோ அவனை பொறுத்து இருக்குது. இப்போ நிதி திட்டம் உங்கள்கிட்ட நல்லா இருந்ததுன்னா நீங்கள் உங்களை ஒண்டி தற்காத்துக்கலாம், உங்களை சூழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே உங்களால் தற்காத்துக்கலாம். அப்போ பண பரிமாற்றம் உங்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில் இருக்குதோ அது மாதிரி பணம் சேர்க்கறதும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆகிடுது. இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே இதை பழக்கப்படுத்திக்கணும், இல்லைன்னா 60 வயசுலேருந்து பழக்கப்படுத்திக்கணும். ஒன்றும் இல்லை, ஏஜ் ஒன்றும் பெரிய லேட் கிடையாது. 60 வயசுலேயும் எத்தனையோ விஷயங்களை கற்றுக்குறோம் இல்லையா? இப்போ 20-30 வருஷத்துக்கு முன்னாடி டிவி போட தெரியாத எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க.
ஏன்னா அது ஒரு ரிமோட்டை போய் ஆன் பண்ண தெரியாது. எழுந்து போய் எழுந்து போய் டிவி ஆன் பண்ணி ஆன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. கருப்பு வெள்ளை டிவி இருந்தபோது அதை போய் ஆன் பண்ணிட்டு வந்தால் போதும், அதில் நீங்கள் எதுவும் சேனல்லாம் கிடையாது அப்போ இப்போ மாதிரி. அப்போ நம்ம இப்போ ரிமோட் வந்து ஆப்ரேட் பண்ண கற்றுக்கணும்ல. அப்புறம் டிடிஹெச் வந்தோடனே நிறைய மாத்திரம், இந்த சேனல்லேருந்து போகிறோம், 150வது சேனல்லேருந்து 350வது சேனல் போகிறோம், 710வது சேனல் போகிறோம், இப்படி பண்ணுறோம். அப்போது நீங்கள் இது மாதிரி எல்லாமே நீங்கள் ஆட்டிடியூடில் இருந்தீங்கனால நிதி திட்டமிட இருக்கட்டும், நிதி முதலீடாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணினே வந்தால் எல்லாமே கையில் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கை நம்மளால் முடியும். நம்மளால்
சார், இப்போ இந்த இன்சூரன்ஸ்லேயே டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எப்போ எப்படி அது செய்யலாங்க?
டேர்ம் இன்சூரன்ஸ் நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இப்போ என்கிட்ட ஒரு 2 வீலர் இருக்குது, ஒரு 4 வீலர் இருக்குது. இது நான் என்ன எதுக்காக வாங்குறேன் இன்சூரன்ஸு? இன்றைக்கி மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா யார்ட்டையா இடிச்சிட்டா இல்லை போலீஸ் பிடிச்சிட்டா எனக்கு ஃபைன் கட்ட தேவைன்றதுக்காக நிறைய பேர் இன்சூரன்ஸ் வாங்குறேன். அப்போ இன்சூரன்ஸில் என்ன சொல்கிறோம், நம்ம ஒருத்தர் மேலே இப்போ இடிச்சிடுறோம், அவருக்கு எதிர்பாராமல் ஒரு நோய் ஒரு பிரச்சனை வருது. அப்போ அவரோட மெடிக்கலுக்கு 6 லட்ச ரூபாய், இன்றைக்கி இப்போ 15 லட்ச ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. தேர்ட் பார்ட்டி நீங்கள் போய் ஆக்சிடென்ட் ஆனாலே 15 லட்ச ரூபாய்க்கு அவங்க இன்சூரன்ஸ் கவர் இருக்குது. அப்போ எனக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க ஒரு அவர் மேலே இடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு இன்சூரன்ஸ் வாங்கி வைக்கிறேன். என் கூடயே என் மனைவி வர்றாங்க, என் மக்கள் வளராங்க. இப்போ அவங்களுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? 35 வயசில் ஏதோ ஒருத்தர் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது, நான் இல்லவே இல்லை இந்த பூமியில், டிபெண்ட் ஆகி வந்து என்னோட மனைவியாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் எப்படி தற்காப்பு? அப்போ தான் டேர்ம் இன்சூரன்ஸ்னு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளான இன்சூரன்ஸ். நீங்கள் வார வரைக்கும் ப்ரீமியம் கட்டுவீங்க, நீங்கள் இறந்து போட்டிங்கன்னா அது உங்களுக்கு வரும். அப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் உங்களுக்கான இன்சூரன்ஸ் கிடையாது, உங்களை சார்ந்து இருக்கிறதுக்கான இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ் ஏதாவது எதுவும் திரும்பி வராதே, 2 வீலர் வச்சிருக்கேன் இந்த வருஷம் போனால் அடுத்த வருஷத்துக்கு புது இன்சூரன்ஸ் தானே வாங்குறோம். அதே மாதிரி தான் டேர்ம் இன்சூரன்ஸ். எதுவும் கிடைக்குமேன்னு பார்க்கக்கூடாது, நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பம் சர்வைவ் ஆகிறதுக்கு பார்க்கலாம். இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் பொறுத்தவரைக்கும் ஒரு பியூட்டி என்னென்னா, இப்போ 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கவர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு 25 28 வயசு தான் இருக்குது. அவர் 7,000 10,000 ரூபாய் தான் ப்ரீமியமே கட்டுவார். இந்த 10,000 ரூபாய் ப்ரீமியம் இன்னி கிடையாது. அவர் 60 வயசு வரைக்கும் இந்த ப்ரீமியம் கேட்டால் இதே 10,000 ரூபாய். நம்ம ஏற்கனவே பண வீக்கத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற 30,000 ரூபாய் 10 வருஷம் கழிச்சு விலைவாசி கேட்டால் 60,000 ரூபாய் செலவுக்கு தேவைப்படலாம். இன்றைக்கி இருக்கிற 30,000 ரூபாய் 7% இன்ஃப்ளேஷனில் டிப்ரெஷன்னா 30,000 ரூபாய் 15,000 ரூபாய் ஆகிடும். அப்போ 10,000 ரூபாய் உனக்கு 20 வருஷம் கழிச்சு என்ன வேல்யூவாக இருக்கும்? அது மேபி ஒரு 3,000 ரூபாய் இருக்கணும். அப்போ இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் 1 கோடி ரூபாய் நம்ம இல்லைனா கூட நம்ம குழந்தைகளுக்கான ஒரு தற்காப்புக்காக இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு ஒரு அம்பரல்லா மாதிரி இருக்கும். ஸோ இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் எல்லாருக்குமே தேவை. என்டோன்மெண்ட் மணி பேக் வாங்குறீங்களோ இல்லையோ, டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வாங்குறீங்க. எப்போ நீங்கள் உங்கள் 2 வீலருக்கு 4 வீலருக்கு இன்சூரன்ஸ் வாங்குற மனிதர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கி ஆகணும் நீங்கள்.
சார், இப்போது சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் பணம்னாவே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இருக்கா? சில பேர்லாம் வந்து ஃபினான்ஷியல் விஸ்டம் வாங்க, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்காமையே பணமே வந்து பணத்தை சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
அது எந்த வகையில் எப்படி அதை அணுகலாங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா when you sleep also money earns அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போது ஆக்டிவ் பேசிவ் இப்படின்னு ரெண்டு பார்க்கலாம். ஆக்டிவாக நம்ம ஒரு செயல் செஞ்சு அதில் வர பணம், பேசிவ் மீன் நம்ம எந்த செயலும் செய்யாமல் வர பணங்கள் இருக்குது. அப்போ நம்ம இந்த ஆக்டிவ் பேசிவ் எப்போ டிசைட் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் ஒர்க் பண்ணுற காலத்திலேயே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் இருக்கிறேன் ஒரு 25 வயசு இருக்கேன், எனக்கு ஒரு செட் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது. காலங்கள் மாற மாற எனக்கு எல்லாருக்குமே வந்து இந்த படித்து புரிஞ்சிக்கணும், மேலே அப்கிரேட் பண்ணிக்கணும், வேலையிலேருந்து இன்னொரு பொசிஷன் போகணும், இன்னொரு பொசிஷன் போகணும்னு எல்லாருக்குமே அந்த உணர்வுகள் இருக்காது. சில பேருக்கு அந்த உணர்வுகளே இல்லாமல் இருக்கும். சரி, இருக்கிறத ஹாப்பியாக வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் என்ன ஆகும், காலத்தின் கட்டாயத்தில் செலவுகள் ஏறிடும். நம்மளோட எண்ணங்கள் சேர்ந்ததாலும் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் செலவுகள் ஜாஸ்தி பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஆகிடும். என்னுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவோம், சின்ன வயசில் என்ன பண்ணோம், 45 வயசுக்கு அப்புறம் நான் வேலைக்கு இருந்து வர பணம் இருக்கட்டும், முதலீட்டிலேருந்து வர பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ முதலீட்டிலேருந்து வர பணங்கள் கால்டு பேசிவ் முதலீடு. அதே அந்த முதலீடு முதலீடாக இருந்து வருது. அப்போ நம்ம சிம்பிளாக இதை புரிஞ்சுக்கணும்னா, சின்ன வயசில் நம்ம ஒரு கூட்டு வட்டின்னு படிச்சிருப்போம். ஸ்கூலில் படிக்கும்போது கூட்டு வட்டி படிச்சிருப்போம்.
ஆமாம். ம் ம்.
இன்ட்ரெஸ்ட் ஆன் இன்ட்ரெஸ்ட் 1 லட்ச ரூபா நான் முதலீடு பண்ணுறேன், எனக்கு 8% வட்டி தராங்க. அதை எடுக்கலை நான், அடுத்த வருஷம் எவ்வளோ கொடுப்பாங்க? அதே 8,000 ரூபா கொடுக்க மாட்டாங்க. 1,08,000 ரூபாய்க்கு 8% கொடுப்பாங்க.
Compound interest.
Compound interest. அப்படி தான் இந்த பாசிவ் இன்கம். நம்ம ஒரு செயல் செஞ்சுட்டு விட்டுறோம், அதே குட்டி குட்டியாக போட்டு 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 ஒரு இன்கம் வருது. அப்போ பாசிவ் இன்கம் வச்சுக்கிறது நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் interest rates are very less அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு அதான் பிடிச்சிருக்குன்னா, இப்போ ஒரு வீடு ரெண்டு வீடை எடுத்து நீங்கள் ஒரு வாடகைக்கு விடுறது ஒன்று பண்ணலாம். இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பார்த்தீங்கன்னா என்ஏவிலாம் 10ல் ஸ்டார்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் இன்றைக்கி 1000ல் இருக்குது. சில ஃபண்டெல்லாம் வந்து 3000ல் இருக்குது. அப்போ நீங்கள் 10 ரூபாயில் போட்டீங்க, நீங்கள் 3000 ரூபாய் இருக்குது. அப்போ 3000 ரூபாயிலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வித்ட்ரா பண்ணுறது சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அது எப்படின்னா, இப்போ நான் பேங்க்கில் போய் ஒரு 10 லட்சம் டெபாசிட் போட்டுறேன், எனக்கு மாதம் மாதம் இது எனக்கு வட்டி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம அந்த பேங்க்கில் சொல்கிறோம். அது மாதிரி நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 40 லட்சம் சேர்த்து வச்சுட்டேன். நான் என்ன சொல்கிறேன், வருஷத்துக்கு எனக்கு 8% வட்டி, மாதம் மாதம் 0.66% எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றோம். அப்போ நான் 40 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் 8%னா 3,20,000 ரூபாய் எனக்கு கிடைக்கும். அந்த 3,20,000 ரூபாய் நான் மாதம் மாதம் 26,000 27,000 ரூபாய் நான் எடுத்தேன்னா எனக்கு வந்துடும். அப்போ 45 வயசுக்கு அப்புறம் பாசிவாக ஒரு 27,000 ரூபாய் என் குடும்பத்து இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்னை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கு. அப்போ முதலீட்டுலேருந்து என்ன எஃபர்ட் போடாமல் அந்த முதலீடே பெருசாக வளர்ந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி. நம்ம அந்த காலத்தில் ஒரு மாமரம் வச்சிடறோம், சின்ன எஃபர்ட் போடுறோம். அந்த மாமரம் பார்த்தீங்கன்னா 50 வயசு, நான் எனக்கு 50 வயசு இருக்கும்போது தான் பழம் கொடுக்கும், எனக்கு 60 வயசு இருக்கும்போது பழம் கொடுக்கும், எனக்கு 70 வயசுக்கு பழம் கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த பாசிவ் இன்கம்ன்றது நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்கணும். நம்ம
வீடுங்கிறது இப்போது அந்த காலத்துலலாம் ஒரு மாதிரி, இப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு வீடு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. அந்த வீட்டில் வந்து வசிப்பாங்க. ஆனால் இப்போ வீடுங்கிறது அந்த இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட் மாதிரிலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே வந்து கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் நார்மலாக அந்த வீடு அப்படிங்கிறது தவிர இப்போ முதியோர்களுக்குன்ட்டு வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு இந்த முதியோர்களுக்கு பயன்படும்?
எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. 2 குழந்தைங்க போய் ஒரு குழந்தை வந்து யூஎஸ்எல் செட்டில் ஆகிடுது, இன்னொரு குழந்தை ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிடுது. நானும் என் மனைவி உண்டி இருக்கும். திடீர்னு எனக்கு ஒரு உடம்புக்கு வந்தால் கூட என் மனைவிக்கு அந்த அளவுக்கு விவரம் சொல்லி கரியர்னால ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் செக் பண்ணுறதுக்கோ இல்லை. கொஞ்சம் பெரிய நோய் வந்தால் கூட என்னை யாரும் கிடையாது, அங்கேருந்து ஃபோனில் பேசுகிறாங்க. சின்னதாக நான் செக் பண்ணேன், இன்றைக்கி ஒரு சின்னதாக ஃபீவர் இருக்கும்போது நான் ஃபஸ்ட் லெவலில் நான் எனக்கு க்யூர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அது பெரிய நோய் போகாமல் இருக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் வந்து அடுத்த நெய்பரோட பேரே தெரியாமல் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரிய பெரிய ஃப்ளாட்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு கேட்டால் இருக்காரா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் முதியோர் இல்லங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க, சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர் மாதிரி பெல்ட்லலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 33லேருந்து 35 லட்சம் கிடைக்குது. டபுள் பெட்ரூம் உங்களுக்கு 45-50 லட்சம் கிடைக்குது. இதே எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டி வேணும்னா கிடைக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எலெக்ஷன் கமிஷனர் TN Seshan ஒருத்தர் இருந்தார். அவரே பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் தான் இருந்தார். சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் முதியோர் இல்லம்ன்றது நம்ம பழைய காலத்தில் வந்து பசங்க கை காணிக்காமல் பார்த்துக்காம கொண்டு போய் விடுற இடம் முதியோர் இல்லம்ன்றாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. சீனியர் சிட்டிசன் ஹோம்ன்றது ஒரு டிக்னிஃபைடு லிவிங்காக இருக்குது. அங்கே இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, இப்போது ஒரு வேலையில் இருக்கோம் நம்ம, ஒரு ஆணோ பெண்ணோ வேலையில் இருக்காங்க, 60 வயசில் ரிட்டையர் ஆகிடுறாங்க. ஒருத்தர் ஹோம் மேக்கராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. 80 வயசானாலும் அவங்க தான் சமைக்கணும், 90 வயசானாலும் அவங்க தான் காஃபி போடணும், இப்படி தானே இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து 4500 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. காலையில் ஒரு டிஃபன் கொடுத்துருவாங்க, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு ஒரு டிஃபனை கொடுத்துருவாங்க, ஒரு காஃபி கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி என் மனைவி இருக்கிறாங்க, என் மனைவிக்கும் அது மாதிரி 4500 ரூபாய். அப்போ எனக்கு ஒரு 10,000 ரூபாய் இருந்ததுன்னா எனக்கு 2 வேளைக்கு கரெக்டான உணவு வந்து, இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா ஜூஸ் வேணால் நான் போய் சொன்னால் ஜூஸ் எனக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ என் மனைவி வந்து 95 வயசு வரைக்கும் ரிட்டையர் ஆகாமல் வாழணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கும் 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும். அப்படின்னா சீனியர் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்கள். அதோட என்ன எக்ஸ்டெண்டட் அட்வான்டேஜ் இருக்குது, அங்கே ஒரு நர்சிங் அட்டண்டன்ட் கொடுக்குறாங்க, ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவங்க நிறைய ஹாஸ்பிட்டலோட டையை போட்டிருக்காங்க. ஸோ திடீர்னு ராத்திரி 10 மணிக்கு மேலே எனக்கு உடல் நல்ல சரியில்லை, என் மகன் நாங்கள் ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருப்பான், அவன் தூங்கிட்டு இருக்கானா முழிச்சுட்டு இருக்கானா எனக்கு தெரியாது. நான் ஃபோன் பண்ணி அவனுக்கு சொல்கிறதுக்கு பதிலாக அங்கே பக்கத்தில் ஒரு பெல்லை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என் பெல்லை அடிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு எஃபோர்ட் இருந்தால் போதும், யாராவது டக்குன்னு அந்த நர்சிங் அட்டன் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறப்போ இந்த மாதிரி முதியோர் இல்லமில் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சில கண்ட்ரி, நான் ஒரு கண்ட்ரி போயிருக்கிறேன். அந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ரொம்ப சின்ன பாப்புலேஷன், நம்ம இந்தியா மாதிரி இவ்வளோ பெரிய பாப்புலேஷன் கிடையாது. ரிட்டையர் ஆகிட்டா அவங்களுக்கு சொந்த வீடுலாம் கவர்மெண்ட்டே சொந்த வீடு கொடுக்குறாங்க, ரேஷன் கொடுத்துட்றாங்க. 1ஆம் தேதி அங்கே ரேஷன் போய் இறங்கிடும் அவங்க வீட்டுக்கு, எவ்வளோ வேணுமோ அந்த ரேஷன் போய் இறக்கிடுறாங்க. உடம்பு சரியில்லைனா ஃப்ரீ மெடிக்கல் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டெண்டட் சொசைட்டி, சோஷியல் செக்யூரிட்டி வந்து இருக்குது. இந்தியா மாதிரி 140 கோடி மக்கள் இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா உலகத்திலே ஹையஸ்ட் பாப்புலேஷன் கண்ட்ரியாக நம்மளுக்கு அரசாங்கம் செய்ய முடியுமான்னு தெரியல. மேபி அரசாங்கம் செய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அரசாங்கம் செய்கிற வரைக்கும் நம்மள மாதிரி இது மாதிரி சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸில் போய் நம்ம இது மாதிரி பண்ணலாம். போய் நம்ம தங்குனா நம்மளால அந்த பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. இப்போ என்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் சர்ப்ளஸ் பணம் இருக்குது, என்கிட்ட ஒரு 2 லேண்ட் இருக்குது, அந்த லேண்டை என் பேரன் பேத்தி எழுதி வைக்குமா யோசிக்காமல் அதை கொண்டு போய் விற்றுட்டு நீங்கள் ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸில் நீங்கள் வீடை வாங்கிட்டீங்கன்னா உங்களாலையும் வாழ முடியும். இப்போ இன்னொரு கேள்வி கேட்பாங்க நிறைய பேர், சரி என் பசங்களாம் வந்தால் எப்படி வாழுறதுன்னு. அங்கேயே ஒரு ரூம்ஸ் கொடுக்குறாங்க, கெஸ்ட் வந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. உங்கள் பசங்க ஊர்லேருந்து ஒரு யாராவது ஃபாரின்லேருந்து வர பசங்க 10 நாளைக்கு மேலே 10-15 நாளைக்கு மேலே அப்பா அம்மாவோட இருக்கிறதே கிடையாது. 10-15 நாள் தங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அதே நம்ம சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். 10-15 நாளுக்கு அவங்களும் சமைக்க தேவையில்லை, நீங்கள் சமைக்கல, சாப்பிட்டுட்டு பசங்களோட ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். அப்போது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸு அப்படியே பார்த்தீங்கன்னா அதையும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கெஸ்ட் வந்தாலும் அகாமடேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது.
மிக்க நன்றிங்க சார். இது வரைக்கும் முதுமை இனிதாக அமைய வேண்டும், அந்த இனிமையான முதுமைக்கு நிதிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த நிதியை எப்படி மேலாண்மை செய்யணும் அப்படின்ட்டு ஆலோசனைகள் சொன்னீங்க. மிக்க நன்றி, வணக்கம்.
இதுவரை முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
இத்துடன் கனிந்த வாழ்வு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.